நிகழ்ச்சியை தலைமை தாங்குகின்ற நண்பர் ஜான்சன் அவர்களே, வணக்கத்திற்குரிய ஸ்டீபன் அடிகளார் அவர்களே, இங்கு வீற்றிருக்கின்ற தலைமை பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் ஸ்ரீ கணேசன் அவர்களே, ரமேஷ் அவர்களே, நவராஜ் அவர்களே மற்றும் கலைஞர்கள், படைப்பாளிகள், நாடக ஆர்வலர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இந்த உரை ஒரு 15 நிமிடம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கின்றது. மிகச் சுருக்கமாக சில விஷயங்களை தொட விரும்புகின்றேன். ஒகஸ்ட்ரா போல் ஒரு முறை சொன்னார், நாம் அனைவரும் அரங்கே என்று. நாம் அனைவரும் அரங்கே என்றால் இப்பொழுது இது ஒரு ஆற்றுகையாகிறது. இது ஒரு ஆற்றுகையாகிறது என்ற இந்த பதப்பிரயோகத்திற்கும் நான் ஆற்றுகின்றேன் என்று சொல்வதற்கும் இந்த நூலில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற கட்டுரைகளுக்கும் இடையில் ஒரு இடைத்தொடர்பு இருக்கிறது. அந்த இடைத்தொடர்பு சில வேளைகளில் இந்த உரையினூடாகவோ அல்லது இந்த நூலை நீங்கள் வாசிக்கும் போதோ பெற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன். ரெண்டு விடயங்களை முத்தாய்ப்பாக முன்மொழிந்து கொண்டு இந்த நூல் பற்றின விடயப்பரப்புக்குள் நான் நுழைகின்றேன். ஒன்று ஈழத்து நாடக அரங்க பரப்பினுள் நாடக வரலாறு என்கின்ற துறையினுடைய வளர்ச்சியும் அதில் மரியசேவியர் அடிகளார் அவரது இடமும் பற்றின ஒரு குறிப்பு மிக முக்கியமானது என்று நினைக்கின்றேன். ஒரு மிக நீண்ட கூத்தில் இருந்து தொடங்கி அல்லது சடங்குகளில் இருந்து தொடங்கி வருகின்ற பண்பாட்டு புலத்திலும் நாடகத்தை ஒரு கற்கை நெறியாக பயிலுகின்ற பல தசாப்தங்கள் கடந்துவிட்ட நிலையிலும் இந்த விடயம் மிக முக்கியமானது என்று நான் கருதுகின்றேன். ஈழத்து நாடக வரலாறு தொடர்பாக பேராசிரியர் மௌனகுரு தொடக்கம் பலர் எழுதிய நூல்களை இந்த விடயப்பரப்பிற்கு வெளியால் இப்போதைக்கு வைக்கிறேன். ஏனென்றால் இது மேற்கத்திய நாடக மரபு பற்றியது. ஆகவே கூத்து பற்றிய ஆய்வுகளோ அல்லது காரைசுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதிய வடபுல அரங்கு பற்றின விடயத்தையோ நான் வசதி கருதி ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு, யார் மேற்குலக அரங்கு பற்றிய எழுத்தை இந்த நாடக அரங்க கல்வி எனும் பகைப்புலத்துக்குள் கொண்டு வந்தார்கள் என்றதை திருப்பி யோசித்து பார்த்தால் நவராஜுக்கு முன்னுக்கும் ஒரு பணி இருக்குன்னு நினைக்கிறேன். சண்முகலிங்கம் மாஸ்டர் மொழிபெயர்த்து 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 கத்தகத்தையாக கற்பித்து இப்பொழுது பலர் கைகளிலும் தவழுகின்ற இன்னும் நூலுருப்பெறாத மேற்கத்திய நாடக வரலாறு நான் நினைக்கிறேன் என்ற ஞாபகம் சரியாக இருந்தால் 7 Ages of Theatre கூட சண்முகலிங்க மாஸ்டர் கணிசமான தூரம் மொழிபெயர்த்திருந்தார். ஸோ நான் நினைக்கிறேன் மேற்கத்திய நாடக வரலாற்றை அந்த மொழிபெயர்ப்பாக அல்லது தழுவலாக அல்லது அதனை உள்வாங்கி திருப்ப தமிழில் சொல்லும் முறையால் சொல்லுகின்ற அந்த பரப்பில் ஒரு பெரிய காலம் ஒரு ஆசிரிய பணியிலிருந்து சண்முகலிங்க மாஸ்டர் செய்த வரலாற்று எழுத்து ஒரு பக்கம் இருக்குது. ஏஜே ஆரம்பங்களில் அவற்றை செங்காவலர் தலைவர் ஜேசுநாதர் அல்லது மத்து அல்லது அவற்றுக்குள்ள வந்த சில கட்டுரைகள் அலைகள் அலை அல்லது மல்லிகை இவற்றில் வந்ததில் சாமுவேல் பெக்கட் அதுகளை பற்றின சின்ன குறிப்புகள் என்னுடைய பார்வைக்கு வராமல் வேறு எழுத்துக்களும் இருக்கக்கூடும். இதை விடுத்து பார்த்தால் மேற்கத்திய நாடக அரங்கு பற்றிய ஒரு கல்விசார் ஊடாட்டம் இந்த நூலுக்களால் வருது. இந்த நூலின் மிக முக்கியத்துவம் அதுதான். அதாவது இங்கே பேசினதின்படி வணக்கத்திற்குரிய பிதா வந்து அவருடைய கல்வி நேரடி புலத்தினால் தத்துவர்த்த துறையைச் சேர்ந்தவர், தியாலஜி அல்ல ரிலிஜியஸ் ஸ்டடீஸுக்களால் வந்தவர். ஆனால் அவற்றை பண்பாட்டு புலமும் அவருடைய ஆர்வமும் காரணமாக நாடகம் பற்றிய ஆய்வுகளுக்குள்ள வருகிறார் என்ற பின்புலத்தில் இருந்து பார்க்கும்போது இது ஒரு மிக முக்கியமான முயற்சியும் கூட இன்னொரு வகையில் வெளியில். சரிதானே? நான் நினைக்கிறேன் 1990களில் நான் ஜோன்சன் உட்பட திருமறை கலாமன்றத்தைச் சேர்ந்த இந்த இளைய தலைமுறை அரங்கவியலாளர்களை சந்திக்கும் அதே காலத்தில் தான் ஃபாதரை பார்க்குறேன். ஃபாதரை பார்க்கல எனக்கு முதல் அனுபவம் நான் நினைக்கிறேன் 89 சைவ சித்தாந்தம். ஏனென்றால் அன்றைக்கு அவர் சைவ சித்தாந்தம் பற்றி கதைச்சார். ஸோ அவர்கிட்ட தமிழ் அவரை தெரிஞ்ச வைக்க தெரியும். அது அந்த தமிழ் பற்றி நான் இங்கேயும் சொல்லணும். இந்த புத்தகத்தை பற்றி பேசல அது மிக முக்கியமானது. அது இப்போதைக்கு ஒத்தி வைக்கிறேன், அந்த கதையை நான் பின்னுக்கு வர்றேன். ஸோ இந்த புத்தகம் ஒரு நாடகம் அரங்கு என்றது ஒரு கல்வியாக வந்த இடத்துல மேற்குலக நாடகங்கள் பற்றி அறிமுகம் செய்கின்ற மிக முக்கியமான புத்தகம். ரெண்டாவது விஷயம் ஹிஸ்ட்ரி, வரலாறு என்பது என்ன? அப்போ நாங்கள் சொல்லுவோம், வரலாறு என்பது கடந்த காலத்திலிருந்து வரலாற்றை எழுதுவதால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு கருத்தியல் கட்டமைப்பு அல்லது அவருடைய உலகு அல்லது உலகம் பற்றிய தத்துவார்த்த பார்வையிலிருந்து சட்டகமிடப்பட்டது. ஸோ அப்படி பார்க்கல இங்கே மரிய சேவியர் அடிகளாருடைய வரலாற்று எழுத்தில் தெரிவு செய்யப்பட்ட கலைஞர்கள் யார், தெரிவு செய்யப்பட்ட நாடகங்கள் என்ன, அல்லது அவர் முன்வைத்த அரங்கு பற்றின விடயங்கள் என்ன என்றது மிக முக்கியமானவை. இந்த நூலினுடைய உள்ளடக்கம் வெவ்வேறு நூல்களிலிருந்து பெறப்பட்டதும் சில வேளைகளில் ஜான்சன் குறிப்பிட்ட மாதிரி இதில் சிலவற்றை அவர் பார்க்கறதுக்கும் சிலரோட உரையாடலும் கிடைத்த வாய்ப்புகளும் அதன் பின்தளமாக இருக்கலாம். ஆனால் இங்கே ஒரு தெரிவு இருக்கு. இந்த தெரிவுக்கு பின்னால் இருந்த தியேட்டர் பற்றின அவற்றை பார்வை என்ன? எனக்கு ஒரு மிக சுவாரஸ்யமாக இருந்த விஷயம், ஒரு வெரி ஸ்பெக்டக்கிள், ஒரு பெரிய பெருங்காட்சி அரங்கு பற்றிய நடைமுறை ஆர்வமுள்ள அடிகளார் அவற்றை குறிப்பாக திருப்பாடுகள நாடகம் இவற்றை வச்சு கொண்டு பார்க்கலையோ இல்லை தமிழ் இலக்கியத்தை மையமாக கொண்ட நாடகங்கள் பற்றியோ நினைச்சு பார்த்தால் இங்கே அவர் பேசுகிற நாடக ஆசிரியர்களோ இது எல்லாத்துக்கும் வெளியில் இருக்கிற நாடக ஆசிரியர்கள். ஸோ ரெண்டு அவற்றை பார்வைக்கும் இங்கே அவர் முன் வச்சிருக்கிற ஆட்களுக்கும் இடையில நடந்த தெரிவுக்கு இடையில் இருக்கிற இந்த இடைவெளி எனக்கு மிக சுவாரஸ்யமாக இருந்தது. மிக முக்கியமானது என்னென்றால் இதை தெரிவு செய்கிற அளவு அல்லது இவற்றை தெரிஞ்சு சொல்கிற அளவுக்கு அடிகளார்கிட்ட வந்து அரங்கு பற்றின மிக ஆழமான ஊடுருவி செல்லும் ஒரு பார்வை இருக்குது. இதை நீங்கள் வாசித்தா தெரியும் உங்களுக்கு. இந்த புத்தகம் சாமானியமானதல்ல. ஒரு மதகுரு ஒரு நாடக புத்தகத்தை எழுதியிருக்கிறார், நாடகங்களை போட்டிருக்கிறார் என்ற தளத்திலே அது இல்லை, இது அதுக்கு அங்காலே இருக்கு. ஒரு வகையில் நாடக அரங்கு பற்றின கல்வித்துறை சார் நடவடிக்கையின் மிக முக்கியமான வருகை, முதல் கட்ட வருகை. இது ஒரு ஆய்வு நூல் அல்ல, இது ஒரு அறிமுக நூல். அறிமுக நூல் என்ற வகையில் அது சென்று பாஞ்சிருக்கிற இடம் சரியான முக்கியமானது. இது முதலாவது விஷயம். ஸோ அப்போ அவற்றை அந்த ஹிஸ்டோரிக்கலி அவர் எதை சூஸ் பண்ணினார், வரலாற்றிலிருந்து எதை எடுத்தார், எந்த காலகட்டத்தை எடுத்தார், யாரை எடுத்தார் என்றது மிக முக்கியமான விஷயம். ஸோ அப்படி பார்க்கல நான் முரண்படுகின்ற ஒரு இடமும் வருது. என்னென்றால் இந்த நூல் பற்றி சொல்லிக்குள்ள பயன்படுத்தப்பட்டிருக்கிற துணைத்தலைப்பு அவான்காட் நவ வேட்கைவாத மற்றும் மாற்றரங்குகள் பற்றினார். ஆனால் உண்மையாக இந்த புத்தகம் நவ வேட்கைவாத ஆட்களை பற்றினது இல்லை. இது டிரான்ஸ்ஃபர்மேஷனல், அதாவது நிலைமாறு காலகட்டமும், அதாவது 1950களிலும் 60களில் உருவாகிய சமூக நிலைமாற்றங்களுக்களால் உருவாகி இன்றைக்கு நாங்கள் சொல்கிற நவீனத்துக்கு பிற்பட்ட அல்ல பின்னவீன காலகட்டத்தின் ஆட்களை பற்றி, அல்லது நாடகம் பயில்றாக்களுக்கு தெரியும் போஸ்ட் ட்ராமட்டிக் பீரியட் என்று நாங்கள் சொல்கிற காலகட்டத்தின் நபர்கள் பற்றியும் அரங்கு பற்றியும் தான் அவர் பேசுகிறார். இது ஒரு வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங். ஒரு நாடகத்தில் ஆர்வமுள்ள ஆளாக எனக்கு சரியான இன்ட்ரெஸ்டாக இருக்குது இந்த சைட். என்றால் சண்முகலிங்கம் மாஸ்டரை நாங்கள் நவீனத்தினுடைய உச்சமாக எல்லாம் நாங்கள் எழுதினாலும், ஆனால் சண்முகலிங்கம் மாஸ்டர் வளர்ந்து கடைசி காலத்துக்கு வர்ற ஸ்ட்ரக்சர், அவற்றை தியேட்டர் ஸ்ட்ரக்சர், எதை நாங்கள் நவீனத்துக்கு பிற்பட்ட என்று சொல்கிறோமோ அது இந்த பண்புகளால் ஆனது. இந்த சேம் பீரியட் ஏறத்தாழ அடிகளார் சூஸ் பண்ணின நாடகர்கள், நாடகங்கள், நாடகம் பற்றிய கருத்தாடல்கள், நடிகனது உடல் பற்றின விடயங்கள், இதெல்லாம் கூட இந்த போஸ்ட் ட்ராமட்டிக்கல்ல 1960s பிறகு வந்தது. ஸோ இது வெரி இன்ட்ரெஸ்டிங்கானது. நாங்கள் சமகால போக்கை 1990களில் அரங்கில் பொதுவாக எங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் உள்வாங்குகிற ஒரு வரலாற்று நிகழ்ச்சி நடக்குது.
ஸோ ஆகவே தான் எனக்கு நவவேட்கைவாதம் என்ற சொல்லு பிரச்சனையாகுது. ஏனென்றால் ஹிஸ்டோரிக்கலி நாங்கள் நவவேட்கைவாதம் நவீனத்துக்கு பயன்படுத்துகின்ற சொல்லு. குறிப்பாக 1850களில் இருந்து கிட்டத்தட்ட 1930கள் வரைக்கும் சொல்லுகின்ற காலம். 50ஸ்க்கு வரைக்கும் நாங்கள் ஆர்ட்டின் ஹிஸ்டரியில் சொல்லுவோம், அது ஒரு நிலைமாறு காலகட்டம். அல்லது சில வேளைகளில் அந்த பகைப்புலம் தெரிஞ்சாக்களே தெரியும், இந்த பொப் என்ற மூமெண்ட் வந்து பிரேக் பண்ணுது. ஒரு வகையில் இந்த ஹைப்ரோ லோ ப்ரோன்னு சொல்கிற நாங்கள் உயர்கலைகள் தாழ்கலைகள், உயர்ந்தவர்களது தாழ்ந்தவர்களது என்ற இந்த வகை பிரிப்புகளை குழப்பத்துக்கு உள்ளாக்குகிற காலகட்டத்தில் இந்த போக்கு முறியுது. ஸோ இந்த முறிவு காலத்தின் கலைஞர்களையும் முறிவு நடந்த பின் நிகழ்ந்த மாற்றங்களின் கலைஞர்களையும் தான் இந்த நூல் கையாளுது. ஆகவே உண்மையில் இது நவைவேட்கைவாதத்துக்கு பிந்திய போக்குகள் பற்றியது. ஒரு வகையில் நவீன நாடகம் என சொல்லப்படுற நாங்கள் பாரம்பரியமாக சொல்கிற இப்சனோட தொடங்குகின்ற அல்லது ரியலிசத்தில் தொடங்கி வருகின்ற அந்த போக்குகள் கடைசியாக சரியலிசத்தில் போய் நிற்கிற இடம் வரைக்குமானதையும் தாண்டின காலகட்டம் பெற்றினது. உண்மையில் வெளிப்படையாக சொன்னால் இந்த புத்தகம் வாசிக்கும் வரைக்கும் நான் அப்பப்போ அங்கங்கே அரங்கவிலைகள் படிச்சிருக்கிறேன் கலைமுகம் வந்த காலத்தில். ஆனால் இதை இந்த தேவைக்காக வாசிக்கல தான் இந்த புத்தகம் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்றது. அதாவது அதுக்காக பாவிக்கப்பட்ட பதப்பிரயோகத்தில் எனக்கு சிக்கல்கள் இருந்தாலும் கூட இந்த புத்தகத்தின் முக்கியத்துவம் அங்கே தான் இருக்கு. என்னென்றால் எப்படி தியேட்டர் ஹிஸ்டரியை சொல்றது, அது வந்து தகவல்களாக இந்த நாடக ஆசிரியர் இருந்தார், இந்த நாடகங்கள் போடப்பட்டது, என்னென்ன நாடகங்களை எழுதினார் என்பதா, அல்லது அது தியேட்ரிக்கலி சொல்றதா, அதாவது அரங்காக சொல்லுவதா, ஆற்றுகையினுடைய மொழியால் சொல்லுவதா என்ற இடத்துல ஃபாதர் ரெண்டையும் கிராஸ் பண்றார். அது வெரி இன்ட்ரெஸ்டிங்காக கிராஸ் பண்ணப்படுது. என்னென்றால் அவர்கிட்ட இருந்த மொழி தாடனம் காரணமாகவும் அவர்கிட்ட இருந்த அரங்க ஆர்வம் காரணமாகவும் இந்த கிளாசரிக்கல் டேர்ம்ஸ் என்னென்றால் எங்கள்கிட்ட இந்த கலைச்சொல்லாக்கம் என்றதும் தமிழில் மேற்கத்திய தத்துவங்களை சொல்லுபவர்களில் பலரது புத்தகங்கள், இப்போ ஸ்ட்ரக்சரலிசம் என்று வந்திருக்கிற புத்தகமாக இருக்கலாம், பிற்கட்டமைப்புவாதம், இதிலெல்லாம் நீங்கள் ஆங்கிலத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தமிழில் பிழையாக சொல்லியிருக்கிற மாதிரி அல்லது திரிச்சு சொல்லியிருக்கிற மாதிரியான நிலவரங்கள் எல்லாம் நிறைய நூல்களில் பார்க்கலாம். ஆனால் இங்கே அதை அவர் அந்த கலைச்சொற்களை தமிழாக்கின முறை அல்லது அவர்கிட்ட இருக்கிற மொழியின் ஆற்றலுக்கு மிக முக்கியமாக இந்த அதாவது நவீனத்துக்கு பிற்பட்ட போக்குகளை ஒரு நடு நிலவரத்தில் இருக்கிற, ஆக என்ன நாங்கள் அந்த என்ன அதிகூடின ஜனநாயகம் சில கதைக்கிற நாங்கள் எல்லாம் எல்லாருக்குமாக அப்படி இல்லை தானே. நாடகத்திலே ஒரு பேசிக்கான நாலேஜ் இருக்கிற ஆளுக்கு தான் சில கட்டத்துக்கு மேலே விளங்கும். அந்த கட்டத்துக்கு அவர் இறக்கி எழுதுறார், அல்ல அந்த கட்டத்துக்குரிய மொழி இங்கே இருக்கு. அது மிக முக்கியமான நான் நினைக்கிறேன். அது மாதிரி இதில் தியேட்டர் ஒரு ஆக்டருண்ட பாடி பற்றின டிராயிங்ஸ் சிலது இருக்குது, அது பற்றின டிஸ்கஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நான் நினைக்கிறேன் இந்த ஈழத்தமிழ் நாடக உலகுக்கு முன்னுக்கு சொல்ல வேண்டிய பல விஷயங்கள்லே உண்டு. அதாவது என்ன, நாங்கள் தியேட்டரை உள்ளடக்கமாயும் അതിൻ്റെ பொலிட்டிக்ஸ் பற்றியும் கதைக்கிறதாக எடுக்கிறோமே ஒழிய அதை ஒரு எக்ஸ்பிரஷனாக, ஒரு லாங்குவேஜாக, ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு ஆற்றுகையை வாசிக்கும் மொழியால் வாசிக்கிறது இத்தனை காலமாச்சு எங்கள்கிட்ட இன்னும் வளரையில். ஒன்று நாங்கள் சண்டை பிடிப்போம் கதையை பற்றி, அல்லது நாங்கள் சண்டை பிடிப்போம் அதனுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் பற்றி. ஆனால் எப்படி அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் அல்லது எப்படி அந்த தீம் ஒரு தியேட்டருன்ற லாங்குவேஜுக்குள்ள வெளியையும் உடலையும் கையாளும் ஒளியையும் இசையையும் கையாளும் முறையால் கட்டப்பட்டு அவுக்கப்படுதுன்றதை பற்றி கதைக்கிற மொழி எங்கள்கிட்ட வரையில. இன்னுமே தியேட்டரை எழுதும் லாங்குவேஜ் எங்கள்கிட்ட இல்லை. தியேட்டரை மட்டும் இல்லை, எங்கள்கிட்ட பலதை எழுதும் மொழி இல்லை. ஆகவே அப்படி பார்க்கல இந்த புத்தகத்தில் அந்த எத்தனம் இருக்குது. அதுவும் இந்த புத்தகத்தின் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று நான் கருதுகிறேன். அதே மாதிரி எனக்கு இந்த புத்தகத்தில் அவான்காட்டை அவர் ஃப்ரேம் பண்ணின முறையில் சிக்கல் இருக்கிற மாதிரி இன்னொரு சிக்கல் இருக்குது. எல்லாமே தமிழ் எழுதப்பட்டிருக்கு. அது இந்த புத்தகத்தை வாசிக்கிறதுக்கு ஒரு தடையாகுது. ஏனென்றால் ஆக்களின் பேர்கள் அதை கூட நாங்கள் கொஞ்சம் விடலாம். ஆனால் இப்போ நாடகத்தின் பேரே அவர் தமிழில் எழுதியிருக்கிறார். அதாவது இங்கிலீஷ் அப்படியே தமிழில் எழுதியிருக்கிறார். இப்போ என்ன ஸ்பெல்லிங் எனக்கு தெரியலை, அல்லது வாசகருக்கு தெரியலை. ஸோ மேலதிகமாக செக் பண்ணலாமா அதைன்றதுக்கு என்ன எப்படி டைப் பண்ணி பார்க்கணும் என்றா தெரியல, கஷ்டமாக கிடக்கு. அப்போ 3-4 தரம் வெவ்வேறு ஸ்பெல்லிங்கை போட்டு தேடினா தான் இந்த நாடாசிரியர் தான் போட்டிருக்கிறாருன்றா தெரிய வருது. நான் நினைக்கிறேன் அது ஒரு தடை. ஏனென்றால் ஒரு கலை சொல்லி ஆக்கும் போதும் நான் நினைக்கிறேன் எங்களை மாதிரி மொழி புலங்களில் இருக்கிறாக்களுக்கு பிரக்கெட்டுக்குள்ள இங்கிலீஷ் ஒரு குறைந்தபட்சம் அது பரிச்சயமாகும் காலம் வரைக்கும் என்றாலும் வரணும். இப்போ ஏற்கனவே இந்த நவவேட்கைவாதம் என்ற சொல்லு பெரும்பாலும் பரிச்சயம் எங்களுக்கு. அதனால் நவராஜ் இப்போ என்னட்ட கேட்டால் இந்த நவவேட்கைவாதத்துக்கு என்ன இங்கிலீஷ் சொல்லுன்னு நவராஜே அதை கேட்கிறார் என்றால் எங்களுக்கு இன்னும் അതിൻ്റെ பரிச்சயம் பெரிய அளவில் இல்லை, சரிதானே? ஆகவே இந்த புதுச்சொற்கள் சிலது வரைக்குள்ள ஒரு காலகட்டத்தில் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணும் மட்டும் நாங்கள் பிராக்கெட்டுக்குள்ளே ஒருக்காண்டாலும் அந்த சொல்ல ஆங்கிலத்தில் போடுறது வாசனுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரெஃபரன்ஸிலும் ஃபாதர் என்ன செய்கிறாருண்டா தமிழில் தான் புத்தகங்களை போடுறார், தமிழ் படுத்தி போடுறார். அப்போ நாங்கள் மூல நூல்களை தேடுறதுக்கு அது ஒரு வகையில் தடையாகுது. ஏனென்றால் டைட்டில் இதானா அதானா என்ற ஒரு பிரச்சனை வருது. நான் நினைக்கிறேன் அதிலே அவ்வளவு தூரம் இறங்கி எல்லாம் தமிழாக இருக்கணும் என்ற ஒரு இதுக்கு போகணுமோ எனக்கு தெரியல. ஸோ இதுகளுக்கு வெளியில் பார்த்தால் தியேட்டர் ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தகம் ஒரு வருகை நாடக மாணவர்களுக்கோ அல்ல நாடகத்தினுடைய சமகால போக்குகள், சரிதானே? இதுக்கு உள்ளு போனீங்கன்னா உங்களுக்கு அதிர்ச்சியூட்டும் கதைகள் வரும், சரிதானே? இப்போ என்வாயன்மெண்டல் தியேட்டர் பற்றின சூழல் அரங்கு பற்றின விஷயத்தில் பார்வையாளர்களை நிர்வாணமாக மேடைக்கு வாங்குவோம் என்று அழைக்கிறதும், அதே நிர்வாணத்தோட என்ன ஏர்பன் ஸ்பேஸ்க்கு, சிட்டிக்குள்ளே போகிறது பற்றின விஷயங்கள் எல்லாமே வருது. அதான் நான் சொன்னேன், ஒரு பக்கம் ஃபாதருண்ட என்ன டிரெக்ட் பண்ணப்பட்ட தியேட்டரில் நாங்கள் பார்க்குற ஒளிகளும் மிகப்பெரிய ஒலிகளும் பிரமாண்டத்தை செய்யும் ஆசைகளும் மினுங்கும் ஆடைகளும் என்று சொல்லி ஒரு பிரமாண்டம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பாடியின் பாலிடிக்ஸ் அல்லது ஜெண்டர், அதாவது பால்நிலை பற்றின கேள்விகள், அதிகாரம் பற்றின கேள்விகளை உடைய அரங்கு பற்றி தான் இந்த புத்தகம் முழுசாக பேசுது. ஒரு வகையில் இந்த நவீனத்துக்கு பிற்பட்ட தத்துவங்களும் நவீனத்துக்கு பிற்பட்ட பார்வைகளும் கட்டவிழ்க்கிறது என்று நாங்கள் சொல்கின்ற எல்லாத்த பற்றியும் இந்த புத்தகம் பேசுது. ஸோ இந்த புத்தகம் ஒரு வகையில் சமகால போக்குகள் அல்லது நாடகம் படிக்கிறார்கள் என்ற மொழியில் சொன்னால் போஸ்ட் ட்ராமட்டிக் தியேட்டர் ட்ரெண்ட்ஸ், அதாவது நாடகத்துக்கு பிற்பட்ட அல்லது சில வேளை டிராமான்றது இல்லை என்று சொல்கின்ற போக்குகளின் அரங்கு, அரங்கவியலாளர்கள் அவர்கள் எப்படி கீழத்தைய அரங்கோடு ஊடாடினார்கள், அவற்றை உருவாக்கின சில வேளைகளில் நாங்கள் லேட் கேபிட்டலிசம் என்று சொல்கிற என்ன முதலாளித்துவத்தினுடைய பிற்பட்ட நிலவரங்களினுடைய பின்புலங்கள், இவற்றையெல்லாம் படிக்கிறதுக்கான நூல் இது. ஸோ அப்போ அந்த வகையில் இந்த நூல் நான் நினைக்கிறேன் முழு தமிழுக்குமே மிக முக்கியமானது. ஏனென்றால் தமிழில் இதுவரைக்கும் நாடகத்தினுடைய பிந்திய கால போக்குகள் அல்ல சமகால போக்குகள் இவ்வளவு விரிவாக பேசப்படையில, தொகுத்து பேசப்பட. இதுக்கு ஒரு தேவை இருக்குது, இதுக்கு ஒரு முன்னுரை தேவை, இதை கண்டெக்சுவலைஸ் பண்ணுறதுக்கு. நவீனத்துலேருந்து எப்படி பிரேக் ஆனது, அந்த பிரேக்லேருந்து ஏற்பட்ட மாற்றத்தை சொல்கின்ற ஒரு முன்னுரை தேவை. அந்த அளவுக்கு இந்த முன்னுரை போகையில். ஆனால் இது ஒரு மிக முக்கியமானது, குறிப்பாக தியேட்டர் ஹிஸ்டரிக்கு முக்கியமானது. நாடகம் ஒரு கல்வியாக வந்தும் எங்கள்கிட்ட வராமல் போன பலதில் இதுவும் உண்டு. ஸோ அந்த வகையில் இது மிகப்பெரிய ஒரு கண்ட்ரிபியூஷன். நன்றி.